இலக்கணத்துல முதல் பகுதியை நம்ம பார்த்திருந்தது எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் பார்த்திருந்தோம் அதே இரண்டாவது பகுதியை நம்ம பார்த்திருந்தது வாக்கிய வகைகள் பார்த்திருந்தோம் அதுல செய்தி கட்டளை வாக்கியம் வினா வாக்கியம் உணர்ச்சி வாக்கியம் இதெல்லாம் பார்த்திருந்தோம் அடுத்ததாக தமிழ்ல இருக்கக்கூடிய நிறைய எழுத்துக்கள் இதுல இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வகை வாக்கியங்கள் நம்ம முன்னாடி பார்த்தது கருத்து வகை வாக்கியங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடியது அமைப்பு வகை வாக்கியங்கள் இந்த அமைப்பு வகை அப்படின்றது மூணு வகையில பிரிக்கிறோம் ஒன்னு தனி வாக்கியம் இன்னொன்னு தொடர் வாக்கியம் இன்னொன்னு கலவை வாக்கியம் தனி வாக்கியம் அப்படின்றது தனியாக இருக்கக்கூடியது தொடர் வாக்கியம் அப்படின்றது தொடர்ந்து வரக்கூடியது கலவை வாக்கியம் அப்படிங்கிறது ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அதனால யாரு என்ன பண்ணாங்க என்னென்ன செயல்கள் அப்படின்னு ரெண்டு மூணு விஷயங்களை சேர்த்து சொல்லக்கூடியதா இருக்கும் இல்லையா அது கலவை வாக்கியத்துக்குள்ள அடங்கும் அமைப்பு வகையில வாக்கியங்கள் மூணு வகைப்படும் அதுல ஒன்னு தனி வாக்கியம் இன்னொன்னு தொடர் வாக்கியம் மூணாவதாக இருக்கக்கூடியது கலவை வாக்கியம் இதுல தனி வாக்கியம் அப்படிங்கிறது ஒரு எழுவாயோ இல்ல பல எழுவாய்களோ பெற்று ஒரு பயனிலையை கொண்டு முடிவதாக இருக்கும் இந்த எழுவாய்னா நான் முன்னமே சொன்னது மாதிரி ஒரு ஆஹ் அக்ரிணியா இருக்கலாம் இல்ல உயர்த்தினையா இருக்கலாம் பெயர்ச்சொல்லாக வரும் பாரி அப்படிங்கிறது பெயர்ச்சொல் ஒரு செயல் முடியுது வந்தான் பாரி வந்தான் இதுல பயநிலை இருக்கு பாரிங்கிற பெயர் இருக்கு அதாவது எழுவாய் இருக்கு இதைதான் நம்ம என்ன சொல்றோம் தனி வாக்கியம் அப்படின்னு சொல்றோம் ஒரு எழுவாயும் ஒரு பயநிலையும் சேர்ந்து வந்திருக்குது பாரி வந்தான் அப்படின்றது தனி வாக்கியம் அதே போல ஒரு எழுவாய் மட்டும்தான் வரணுமா அப்படின்னா இல்ல ரெண்டு மூணு பேரும் சேர்ந்தும் வரலாம் பாரியும் கபிலனும் வந்தனர் முன்னாடி வாக்கியத்துல பாருங்க பாரின்றது தனி மனிதன் அதாவது ஒருமையில வந்திருக்கு அதனால அந்த சொல் வந்தான் அப்படின்னு முடியுது அது ஆண்பால் அதே போல பாரியும் கபிலனும் வந்தனர் அப்படின்னு வரும் பொழுது இந்த இடத்துல ரெண்டு பேரை சேர்த்து சொல்றாங்க பாரி கபிலன் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க இது வந்து ஆஹ் பலர்பால்ல வருது அதனால வந்தனர் அப்படின்ற சொல்லல நமக்கு முடியுது இப்படியாக ஒரு எழுவாயா வரலாம் இல்ல பல எழுவாய்கள் சேர்ந்து கூட வரலாம் பாரி கபிலன் முகிலன் இப்படின்னு சேர்ந்து கூட வரலாம் அடுத்தது தொடர் வாக்கியம் தொடர் வாக்கியம் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலைகளை பெற்று வரக்கூடிய வாக்கியங்கள் அதாவது முன்னாடி நம்ம பார்த்தப்போ வந்தான் அப்படின்றது மட்டும் இருந்தது இல்லையா அதே போல இதுல பாருங்க ரெண்டு விஷயம் நடக்குது தமிழரசி போட்டியில் பங்கேற்றால் வெற்றி பெற்றால் பரிசு பெற்றால் முதல்ல என்ன பண்றா ஒரு பொண்ணு ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறா அதன் மூலமா அதுல வெற்றி அடையறா அதுக்கப்புறம் பரிசு பெறறா இப்படியாக அந்த தொடரானது அப்படியே தொடர்ந்து வரக்கூடியதா இருக்கு நிறைய விஷயங்கள் அங்க நடக்குது அந்த பயனிலைன்னு சொல்லக்கூடியது ஒரு செயல் நடக்கும் இல்லையா இங்க நிறைய செயல்கள் நடக்கிறதுனால இதை வந்து நம்ம என்ன சொல்றோம் தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்றோம் தொடர் வாக்கியம்ங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட பயநிலைகளை வற்று பெற்று வரக்கூடியது அப்படின்னு சொல்றோம் தமிழரசி போட்டியில பங்கேற்கிறா அதே போல வெற்றி பெறா பரிசு பெறா அப்போ இங்க ரெண்டு மூணு விஷயங்கள் சேர்ந்து நடக்கிறதுனால இத நாம தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்றோம் தனி வாக்கியம்னு வரும்போது ஒரே ஒரு செயல் பாரி வந்தான் பாரி போனான் பாரி படித்தான் அப்படின்னு ஒரு செயலை சொல்லக்கூடியது தனி வாக்கியமா இருக்கு அதே போல தொடர் வாக்கியம் பாரி கடைக்கு போனான் பொருள் வாங்கினான் வீட்டுக்கு வந்தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது தொடர் வாக்கியமாக மாறுது கலவை வாக்கியம் கலவை வாக்கியம் அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டு மூணு விஷயங்கள் சேர்ந்து கலவையாக வரக்கூடியது முற்று தொடராக அமைந்த ஒரு முதன்மை வாக்கியம் அப்புறம் எச்ச தொடர்களாக அமைந்த பல துணை வாக்கியங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாக்கியங்கள் எல்லாமே சேர்ந்து கலந்து வரக்கூடியத கலவை வாக்கியம்னு சொல்றோம் தமிழ் இலக்கியங்களை ஆழ்ந்து கற்று அதன் வழி நடந்து வாழ்க்கையில் முன்னேற அனைவரும் முயல வேண்டும் இதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு முற்று பெற்ற தொடர் இருக்கு முதன்மை வாக்கியமாக இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள் இருக்கு தொடர்களாக இருக்கக்கூடிய கற்று நடந்து இந்த மாதிரி தொடர்கள் இருக்கு அதே போல துணை வாக்கியங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்றத துணை வாக்கியமா சேர்ந்து வருது இப்படியாக எல்லா வாக்கியங்களும் சேர்ந்து வரக்கூடியது கலவை வாக்கியம் அப்படின்னு நாம சொல்றோம் கலவை வாக்கியம் தொடரும் வரும் அதே போல தொடரும் வரும் முதன்மை வாக்கியங்களும் வரும் துணைமை வாக்கியங்களும் வரும் இப்படியாக எல்லாமும் சேர்ந்து வரக்கூடியது ஒரு கலவை வாக்கியம் இந்த அமைப்பு வகை வாக்கியத்துல தனி தொடர் கலவை அப்படின்னு மூன்று வகையான வாக்கியங்கள் இருக்கு தனி வாக்கியம்ங்கிறது பாரி வந்தான்னு சொல்றோம் அதே போல பாரி கடைக்கு போனான் பொருள் வாங்கினான் வீட்டுக்கு வந்தான் அப்படின்றப்போ அதை நம்ம தொடர் வாக்கியம்னு சொல்றோம் அதே போல கலவி வாக்கியத்துல பாரி தமிழ் நூல்களை நன்கு படித்து அதன்படி நடந்து அவன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லும் அது கலவை வாக்கியமாக மாறுது நன்றி